ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஓவர் தலகணத்தோடு வந்து cricket ஆடுனா இந்த மாதிரி தான் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி Hardik Pandya வை இன்சல்ட் பண்ணுற மாதிரி அவர் செஞ்ச தப்பை வந்து ஒரு சுட்டி காட்டுற மாதிரி வந்து இர்ஃபான் பதான் பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் வந்து பேசியிருக்காரு. மும்பைக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ஏழு ரன், இத்தனை வருஷ சீசனில் இரநூத்தி எழுபதுக்கு மேலலாம் யாரும் அடித்ததே கிடையாது. அதிகபட்சமாக ஆர்சிபி பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி அறுபத்தி மூணு ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. கிறிஸ் கெயில் வந்து அந்த சீசனில் வந்து பொளந்து கட்டியிருப்பாரு. பட் ஆனால் இங்கே வந்து எஸ்ஆர்ஹெச்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு பேர் வந்து செமையாக ஆடிருப்பாங்க. ஹெட்டு, அபிஷேக் சர்மா, கிளாசன் மற்றும் மார்க்ராம், இவங்க நாலு பேர் வந்து ஒரு கூட்டாக சேர்ந்து ஒரு டீம் ஒர்க்காக தான் வந்து இரநூத்தி எழுபத்தேழு அடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா பாண்டியா வந்து நிறையா மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணியிருப்பார். அவர் வந்து பவுலர்ஸ் ரொட்டேட் பண்ணது, அது மாதிரி ஃபீல்டு செட்டு, இது எதுவுமே வந்து சரியில்லை. இப்போ இதை பற்றி தான் வந்து இர்ஃபான் பதான் வந்து பேசியிருக்காரு. hardik pandya திரும்ப அவருடைய ஹோம் ஃப்ரான்ச்சைஸான மும்பைக்கு திரும்பினது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான். பட் இருந்தாலும் வந்து அவர் திரும்பின உடனே கேப்டன் பொறுப்பு தான் வந்து வேணும் அப்படின்னு சொன்னதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. ரோஹித் மாதிரி ஒரு சீனியர் வீரர், ஒரு லெஜெண்டரி பிளேயர் வந்து இருக்கார் அப்படின்னா மேபி இன்னும் ரெண்டு மூணு சீசன் அவர் ஆட போறாரு. அது வரைக்கும் வந்து ஒரு பிளேயராக, ஒரு ஆல்ரவுண்டராக மும்பைக்கு வந்து தன்னோட பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு ரோஹித்துக்கு பிற்காலம் வந்து பாண்டியா வந்து டேக் சார்ஜ் வந்து எடுத்திருந்திருக்கலாம். சரி, ஓகே, அது ஒரு புறம் இருக்கட்டும். கேப்டன் ஆயிட்டாரு, அட்லீஸ்ட் அதையாச்சும் நல்லா பண்ணலாம். பவுலிங் ரொட்டேஷன் வந்து ரொம்ப போராக வந்துருந்துச்சு, ஃபீல்டு செட்டும் வந்து சரியில்லை. அதேமாதிரி பும்ராவை பத்து ஓவர்லேயே வந்து யூஸ் பண்ணியிருந்திருக்கலாம் இந்த மாதிரி ஒரு க்ரூசியல் மேட்ச்சில், அதையும் வந்து பண்ணலை. உள்ள பயங்கர டென்ஷனாக இருக்காரு, பட் வெளியில் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து சிரிச்சுக்கிட்டு அப்படியே கூலாக இருக்கிற மாதிரி வந்து காமிச்சிக்கிறாரு. ஒரு கேப்டனுக்கு வந்து இது வந்து அழகு கிடையாது. இக்கட்டான சமயத்தில் எப்படி டிசிஷன் எடுக்கணும் அப்படிங்கிறத பாண்டியா வந்து ரோஹித் மாதிரி ஆள்கிட்ட வந்து கற்றுக்கணும். இன்னும் கற்றுக்க வேண்டிய விஷயம் cricket டில் பாண்டியாவுக்கு வந்து நிறைய இருக்குது. ஸோ ரொம்ப தலகணத்தோடலாம் வந்து நம்ம வந்து ஆடணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இர்ஃபான் பதான் வந்து பேசியிருக்காரு. நன்றி.